ஈரோடு மாநகராட்சியில் சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. மாநகராட்சியின் நடப்பாண்டு பட்ஜெட் உபரி பட்ஜெட்டாக தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஈரோடு மாநகராட்சி ஆணையாளர் சிவகிருஷ்ணமூர்த்தி, துணை மேயர் செல்வராஜ் முன்னிலை வகித்தனர். பட்ஜெட் நகல் பெட்டியை நிதிக்குழு தலைவர் மல்லிகா நடராஜன் உறுப்பினர்களுடன் கொண்டு வந்து மேயரிடம் ஒப்படைத்தார். இதையடுத்து மேயர் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். ஈரோடு மாநகராட்சி பொதுமக்களின் பிரச்சனையை மாமன்ற உறுப்பினர்கள் எடுத்து கூறினர். மாநிலத்தில் உள்ள இருபத்தி ஒரு மாநகராட்சிகளில் அம்ருத் திட்டத்தின் கீழ் ஈரோடு மாநகராட்சிக்கு குடியரசுத் தலைவர் விருது கிடைத்தது. மேயர் விரைவில் பெற்றுக் கொள்வார் என ஆணையாளர் சிவகிருஷ்ணமூர்த்தி தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
Sanitation and water supply Amrut scheme கீழே வந்து ஜனாதிபதி அவார்டு நம்ம வந்து மார்ச் ஐந்து வந்து மேயர் அவர்களுக்கு வழங்க போகிறாங்க. ஸோ இப்படி ஒரு இவ்வளோ பெரிய ரெக்கக்னேஷன் கிடைச்சதுக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள், அஹ், மேயர் தலைமையில் இருக்க மாமன்ற உறுப்பினர்கள் அஹ், மற்றும் என்னோட அலுவலர்கள் அனைவருக்கும் வந்து ப்ளஸ் சப்போர்ட் பண்ண இங்கே வந்திருக்க அனைவரும் ப்ளஸ் ப்ளஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வந்து என்னோட அஹ், அஹ், நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி.